ஆதிபராசக்திகே ஜெய். தற்பொழுது விவாக மாங்கல்ய தாரண வைபவத்தில் முன்னதாக சொல்லக்கூடிய பிரவரம் என்று சொல்லக்கூடிய தம்பதியர் தாங்கள் வந்த வம்சாவளியினை தெரியப்படுத்தி அதன் மூலியமாக மாங்கல்ய தாரணமானது செய்விக்க முதலாவதாக எம்பெருமான் அர்ஜுனருக்கு உரித்தான சந்திரவம்சோத்பவாய விசித்திரவீரிய மகாராஜ பௌத்ராய பாண்டு மகாராஜ புத்திராய இந்திர தேவதா ஸ்வரூபாய அர்ஜுன சர்மணே வராய. சந்திரவம்சோத்பவாய விசித்திரவீரிய மகாராஜ பௌத்ராய பாண்டு மகாராஜ புத்திராய இந்திர தேவதா ஸ்வரூபாய அர்ஜுன சர்மணே வராய. சந்திரவம்சோத்பவாய விசித்திரவீரிய மகாராஜ பௌத்ராய பாண்டு மகாராஜ புத்திராய இந்திர தேவதா ஸ்வரூபாய அர்ஜுன சர்மணே வராஜ. அடுத்தபடியாக திரௌபதி அம்பிகைக்கு உண்டான பிரவரமானது வாசிக்கப்படுகிறது. பாஞ்சால தேசோத்பவாஜே விருஷத மகாராஜ பௌத்ரே துருபத மகாராஜ புத்ரே திரௌபதி நாம்னி மிமாம் கன்யாம் வராஜே. பாஞ்சால தேசோத்பவாஜே விருஷத மகாராஜ பௌத்ரே துருபத மகாராஜ புத்ரே திரௌபதி நாம்னி மிமாம் கன்யாம் வராஜே. பாஞ்சால தேசோத்பவாஜே ரிஷத மகாராஜ பௌத்ரே துருபத மகாராஜ புத்ரே திரௌபதி நாம்னி மிமாம் கன்யாம் வராஜே.
தற்பொழுது மாங்கல்யதாரண முகூர்த்தமானது அம்பிகைக்கு, திரௌபதி அம்பிகைக்கு நிகழ உள்ளது. அன்பர்கள் அனைவரும் தரிசனம் செய்வுற்று நமது கிரகத்திலே அனுதினமும் விவாக வைபவங்கள்லாம் நிகழ வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கதை படிக்கிறவங்க, மகாபாரத கதை படிக்கக்கூடிய பூசாரியார் உடனடியாக திரௌபதி அம்பிகை சன்னதிக்கு வருமாறு அறிவுறுத்தப்படுகிறது. மாங்கல்ய தாரணமானது நிகழ உள்ளபடியால் அதன் சம்பவத்தினை விரிவுபடுத்தி தெரியப்படுத்த வேண்டியுள்ளதால் உடனடியாக ஆலயத்திற்கு வருமாறு அழைக்கப்படுகிறார்கள். தற்பொழுது மாங்கல்யதாரணமானது நிகழ்கிறது. சந்திரமுகேன கிருதமுகோத்தரமாத்திரயதே முகுலாபரசுந்தரமாயம் சங்கீர்ணாவில விபூஷிதம் மாங்கல்யம் காத்து மங்கள நமः. பத்மாசனாகிடாலோகே நமோ தேவ மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோ. மாங்கல்யதாரண முகூர்த்தோஸ்து முகூர்த்தோஸ்து.
पुष्पवान् प्रजावान् वसुमान् भवति इन्द्रमस्वापां पुष्पवान् प्रजावान् वसुमान् भवति एवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति। गौरी विमाजदल्लाणि गच्छत्येकपदे द्विपदे चतुष्पदे अष्टापदे नवपदे भवति सहस्राक्षरापरमेभ्यो मन्ये द्रौपदी द्रौपदी अम्बिका समेताय अर्जुनमूर्तये नमो नमः। वेदोक्तमन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि। ஓம் அக்னிமீஹில புரோகிதம் யஜ்ஞஸ்ய தேவமிருத்யுஜம் ஓதாஹாரம் ரத்னதாதவம் ஹரி ஓம் ஹரி ஓம் இடேட்வோ ஜேத்வா வாஜவஸ்த வாயவஸ்த தேவோவஸ்த விதா பிரார்வேத ஸ்ரேடதமாய கர்மணே ஹரி ஓம் ஹரி ஓம் அக்னாயாகி பீதயே கிருணானோ ஹவ்யதாதயே நிகோதா சத்ய பரிகிடே ஹரி ஓம் ஹரி ஓம் சன்னோ தேவி ரவிஷ்டே ஆபோ பவந்து வீதயே சம்யோ ரவித்ரவந்து நः ஹரி ஓம். அதாதோ தர்ஷபூர்ணமாசவ்யாः ख्यास्यामः. பிராதரக்னிஹோத்திரம் உத்வா அந்யவாஹவனீயம் பிரணீயாம் அக்னே தன்வா ததாதி நகரஸ்யோனிமக்னிம் பிரணயதி ஆத்யம் புருடவேதானம் புருஹோதம் புரத்கிருதம் பரமேகாக்கரம் பிரம்மா விக்தாவிக்தகம் சனாதனம் சிவாகமம் அவதாரயா.
ராஜா தர்மம்
प्रदातुदलिताः पूजातना सज्जनाः षट्कर्म प्रपदा प्रजाभिजनमं विद्यानसंज्ञानदः वाणी सन्निगिता सदा कविमुखे आनन्दकोलाहलः। தேவதேவோத்தமா தேவதா சார்வபௌமாகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஜெயா விஜய பவ திராவிட கானம் அவதாரயா.
பூத்தவளே புவனம் பதினான்கினையும் பூத்தவளே பூத்தவளே புவனம் பதினான்கினையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே பூத்தவளே புவனம் பதினான்கினையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கண்டனுக்கு மூத்தவளே மூவா முகுந்தற்கு இளையவளே மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே.
स्वस्ति प्रजाभ्यः परिपालयन्तां न्यायेन मार्गेण महीमीशाः गोब्राह्मणेभ्यः शुभमस्तु नित्यं। लोकाः समस्ता सुखिनो भवन्तु। तथास्तु। काले वर्षतु पर्जन्यः पृथिवी यस्य सारिणी गर्भरक्षाम्बिका वडक् दिग्भागे द्रौपद्यम्बिकालय अग्निमहोत्सव माङ्गल्यधारण पूजालङ्कार कर्मणि मन्त्रलोपे तन्त्रलोपे क्रियालोपे श्रद्धालोपे लोपे काललोपे सत्यं सर्वं विनोक्तं यदा गात्रारुट्यं साङ्गं सगुणमविकलमचित्रं भगवत्प्रीतिकरं च भूयात् भवन्तो महान्तो अनुगृह्णन्तु। तथास्तु। अस्मिन् ग्रामे निवसां महाजनानां भक्तजनानां विद्यमानानां क्षेमारोग्यसिद्धि भूयात् भवन्तो महान्तो अनुगृह्णन्तो। सर्वे जनाः सुखिनो भवन्तो। तथास्तु। समस्तमङ्गलानि सन्तो। अयं धर्मः उत्तरोत्तराभिवृद्धिरस्तु। शुभं कर्मास्तु। तथास्तु। वाद्यम्।
இன்னொரு வாட்டி போட்டுக்கலாம். கட் பண்ணு, கட் பண்ணுமா, நனையுது பாரு.